ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கார்த்திகை மாதம் புதன்கிழமை இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை ஐந்தாம் நாள். ஸோ வந்து நாளைக்கு வந்து என்ன தீபம் வந்து நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து இருக்கிற அந்த பண கஷ்டங்கள் தீரது, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து வேலையில் வந்து ஏதாச்சும் கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அது தீர்றதுக்கும், அப்புறம் வந்து உங்கள் குழந்தைகளோட படிப்பு, அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து வேறு ஏதாச்சும் இப்போ டெஸ்ட் எழுதுறாங்க, டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் வந்து இந்த டெட்டு, இந்த மாதிரியெல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, புதுசாக வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரும். இது வந்து ஒரு புதன்கிழமை வந்து நம்ம வந்து போடக்கூடாது. வார வாரம் வரக்கூடிய வந்து புதன் ஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். எத்தனை புதன்கிழமைனா குறைஞ்சது ஐந்து புதன்கிழமையாவது வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றணும். புதனுக்கு புதன் பகவானுக்குரிய நம்பர் வந்து ராசியான நம்பர் வந்து ஐந்து. ஸோ அதனால தான் வந்து ஐந்து புதன்கிழமைகளை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து புதன் பகவான்னாலே புத்தி கூர்மைன்னு தான் அர்த்தம். அதனால தான் வந்து குழந்தைகளுக்காகவும் வேலைக்கு போகிறவங்களுக்காகவும் படிக்கிறவங்களுக்காகவும் இதை வந்து நம்ம வந்து செய்ய சொல்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலையை வந்து நடத்துகிறீங்க, இல்லை வேலைக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு ஒரு கஸ்டமர் வந்து உங்களுக்கு வராங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பேச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலை வந்து உங்களால் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தேவை வந்து புத்தி கூர்மை. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து புத்தி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்து அப்படின்னா அவங்களால வந்து நல்லா படித்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து வர முடியும். எல்லாத்துக்குமே வந்து இந்த புதன் பகவான் வந்து ரொம்பவும் உதவி செய்வார். ஏன்னா வந்து புதன் பகவான் வந்து குருவே இல்லாமல் வந்து அவரோட கலைகளெல்லாம் வந்து கற்று தேர்ந்தவர். அவரும் வந்து மனுஷங்களை மாதிரி தான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் அவருக்கு வந்து எல்லா வித்தைகளையும் வந்து அவர் வந்து கற்றுக்குவார். ஸோ அதனால நம்ம வந்து அவருக்கு வந்து தீபம் வைத்து வழிபாடு பண்ணும்போது அவர் வந்து நம்மளுக்கு வந்து அந்த புத்தி சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பார். ஸோ அதுக்கு தான் இந்த பதிவு. அது வந்து புதன்கிழமை வந்து புதன் பகவானுக்கு உரிய நாள்னால நீங்கள் வந்து இந்த தீப வழிபாட்டை வந்து செய்யலாம். அது ஏன் இப்போ குறிப்பாக வந்து சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம்னாலே தீப வழிபாட்டுக்கு உரிய நாள். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தீபங்களை ஏற்றி வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை வந்து நம்ம வந்து சந்திக்க முடியும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு நாட்களில் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். அந்த தீபம் ஏற்றுறதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். புதன் பகவானுக்கு வந்து பித்தளை சார்ந்த பொருட்கள்லாம் வந்து தேவை. ஸோ வந்து ஒரு தாம்பூலத்தட்டு, பித்தளையில் வந்து விளக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, வேற விளக்கு வந்து வைக்க வேண்டாம். இல்லை காமாட்சி விளக்கு இருந்துச்சுன்னா அது கூட வைக்கலாம். ஸோ வந்து திரி வந்து பச்சை நிற திரி, அப்புறம் வந்து சிறு சிறுபயிறு, பச்சை பாசிப்பயிறு சொல்லுவோம்ல அந்த சிறுபயிறு, அப்புறம் வந்து வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவோ ஒரு ஒரு ஸ்பூன் அளவோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அஞ்சு டைமண்ட் கற்கண்டு, சதுர வடிவில் இருக்கும்ல அந்த கற்கண்டு எடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளவு தான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். அந்த தாம்பழத்தட்டை சுற்றி மஞ்சளும் குங்குமமும் சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கற்க அந்த பாசி பயிரையும் வெந்தயத்தையும் வந்து அடியில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் தீபம் வந்து போட்டால் ரொம்ப நல்லது. ஸோ நல்லெண்ணெய் தீபம் பச்சை திரி போட்டு நீங்கள் வந்து நாளைக்கு வந்து புதன் ஹோரை நேரம் எட்டு டு ஒம்பது, கா காலையிலன்னா ஆறு டு ஏழு, மத்தியானம்னா ஒன்று டு ரெண்டு, இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த டைமில் வந்து இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து சந்திக்க முடியும். உங்களுக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைங்க, குழந்தைகள் வந்து இந்த தீபம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அம்மாவோ இல்லை பெரியவங்களோ யாராச்சும் அந்த தீபத்தை ஏற்றுனா அவங்க வந்து ஜஸ்ட் அதை பார்த்தா மட்டும் போதும். மற்ற மாதிரி வேலையில் போகிறவங்களும் அப்படி தான். ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் உட்காந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து என்ன தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கும்பிடுங்க. வேறு எதுவும் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். ஸோ வந்து இந்த விளக்கு வந்து நீங்கள் வைக்கும்போது உங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து உட்காந்து உங்களோட தேவைகள் என்னவோ அதை வந்து கேளுங்க. பண கஷ்டம்னா பண கஷ்டமாக இருக்குது, என்ன காரணத்தினால இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள். அதே மாதிரி படிப்பு வரலையா, அதுவும் வந்து என்ன காரணத்தின் காரணத்தினால உங்களுக்கு வந்து படித்தா வந்து மனசில் நிற்க மாட்டேங்குதா, அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து தெளிவாக வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து கடவுளுக்கு வந்து கேட்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தமாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது, தொழிலில் வந்து ஒரு மேம்பாடே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து நாளைக்கு ஏற்றும்போது கண்டிப்பாக வந்து புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி செய்வார். அதுக்கப்புறமா இந்த தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த இதில் அந்த யூஸ் பண்ண அந்த பொருளை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப சிறுபயிரையும் அந்த வெந்தயத்தையும் வந்து நீங்கள் வந்து நாளைக்கு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை காலையில் எடுத்து பறவைகளுக்கு பறவைகளுக்கு வந்து வச்சிடணும். அந்த பறவைகள் வந்து சாப்பிடும்போது அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பயனை தரும். அப்புறம் வந்து இந்த கற்கண்டையும் அந்த எண்ணெயையும் அந்த திரியையும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பூச்செடி செடி மூட்டில் வந்து நீங்கள் வந்து ஊற்றிடணும். இல்லைன்னா வந்து கால்படாத இடங்களில் கொண்டு போய் அதை வந்து போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து தருவார். நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் செல்ல செய்யலாம். இல்லாட்டி ஹோரை நேரத்தில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். காலையில் ஒரே நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா காலையில் செய்யுங்க. மேக்ஸிமம் எல்லாரும் வந்து நைட்டு வந்து உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நைட்டு வந்து எல்லாம் ஸ்கூலெல்லாம் விட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துடுவீங்க எட்டு டு ஒம்போதுனா. ஸோ கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த இந்த விளக்கை வந்து நாளைக்கு வந்து ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை வந்து நம்ம அடுத்தடுத்து தருவோம். ஸோ வந்து இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.